ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and again welcome back to our channel Share Shopping. இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கடந்த 2-3 நாளாக வந்து வீடியோ போட முடியல. ஸோ வந்து இன்றைக்கி எடுக்கலாம்னு நினச்சேன், இன்றைக்கி வீடியோ எடுக்க முடியல. நாளைக்கு வந்து கண்டிப்பாக லாங் வீடியோ இருக்கும். அண்ட் இந்த கலெக்ஷன் உங்களுக்கு ப்ரைஸோடு பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வித் ப்ரைஸோடு நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் இது எல்லாத்துக்குமே வந்து இது மெயினாக இந்த வீடியோ எதுக்குன்னா, இந்த கலெக்ஷன் எல்லாம் நிறைய பேர் வந்து ப்ரீவியஸ் டேஸில் கேட்டது ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு, மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஏதாச்சும் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்கள் புக்கிங்கை பண்ணிக்கலாம். அண்ட் கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். ஸோ எது வேணுமோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கேட்ட அந்த நெக் பீஸ் எல்லாமே வந்து ஸ்டாக் அவுட் ஆகி அகெயின் ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அண்ட் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் உங்கள் லைக்கையும் தெரியப்படுத்துங்க. Thank you so much.